இவர் பண்ற கோமாளித்தனத்தால இவரை திட்ட வரவங்கள பிசியோதெரப்பி சேர்த்து திட்ட ஆரம்பிச்சு. பிசியோதெரபிஸ்ட்னா யாரு? கை கால் அமைக்க விடுறவங்க. இவரால வந்து எங்களோட ப்ரொஃபஷனோட நேமும் டேமேஜ். இப்போ எங்க அசோசியேஷன்ல சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம், லைசன்ஸை கேன்சல் பண்ணி பிராக்டிஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணிருக்கோம்.
இப்போ அதுக்கான ப்ரோட்டோகால்லாம் போயிட்டு தான் இருக்காரு.
ரீசெண்டாக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி அவர் எப்படி நீங்க பேசலாம், நீங்க அவரை பத்தி எனக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறாரு.
உங்களுக்கா?
ஆடியோ ப்ளே பண்ணிட்டா
நீ உன் வீடியோ போட்டு நீ பண்ற ப்ரொமோஷன், அவன் அவன் வீடியோ போடுறான், உனக்கு என்னடா மயிர் அதுல? நீ பெரிய புடிங்க மாதிரி நீ வீடியோ போடுறல.
அவரே ஆள் செட் பண்ணி விடுறாரோ?
ஆள் செட் பண்ணி விட்டுருக்காருன்னு தான் தோணுது.
ஆ.
நைன்டி பர்சன்ட் கன்ஃபார்மாக தான் இருக்கு. அவர் ஒரு மனுஷனே இல்லைன்னு தான் தோணும். அவருக்கு ரெஸ்பெக்ட்ன்றது இதுக்கப்புறம் கொடுக்கவே கூடாது. அவர்ல அவன் இவனே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமா நடந்துக்கிறாரு. எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது, ஏன் இந்த ஆள் இப்படி ஆயிட்டாரு. இப்போ ரீசெண்டாக இவரோட வீடியோ ஒன்று மாட்டுச்சு. பொண்ணுங்கிட்ட உடனே பேச ஆரம்பிச்சோடனே உடனே வாய்ஸ் ரீல்ஸ் பண்ணலான்னு கூப்பிடுறது, வாய்ஸ் மெசேஜ் கேட்கறது, இல்லை ஒரு பிசியோதெரபிஸ்ட் இப்போ இவரை நம்பி வந்து ஃபீமேல் பேஷண்ட்ஸ் வருவாங்க, இவரே பொண்ணுங்கிட்ட தப்பா நடந்து நிறைய வீடியோஸ் கூட வருதே.
ரீல்ஸ் பண்ணலாம்.
ஒரு ஒரு பொண்ணு காலை பிடிச்சிட்டு வந்து உன்னை பார்த்தோன்னே எனக்கு மூடு மாறிடுச்சுன்னு சொல்றது.
ம்.
இவரை நம்பி எப்படி ஃபீமேல் பேஷண்ட்ஸ்லாம் வருவாங்க? உங்களுக்குலாம் இப்போதான் இவரை தெரியும். எங்களுக்கு வந்து நூறு ஃபாலோவர்ஸ், அவர் ஐம்பது ஃபாலோவர்ஸ் இருக்கும்போதே எங்களுக்கு தெரியும்.
ஆ.
எங்க அசோசியேஷன்ல இருந்தாரு. அசோசியேஷன்லயும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்த ஆள் இவர்.
ஓ அப்படியா?
அசோசியேஷன் தப்பு அப்படின்னு சொல்லி அசோசியேஷன்ல இருக்கிறவங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருப்பாரு. அப் தப்பு தப்பா வீடியோஸ் போடுவாரு.
ஆ.
அப்ப நாங்க இக்னோர் பண்ணிடுவோம். இவரால வந்து எங்க பேர் டேமேஜ் ஆனதான் ஜாஸ்தி. அவங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு மெசேஜ் பண்றாங்க, இப்படி இப்படி பண்றது வந்து எனக்கு ரொம்ப தப்பா படுது, என்னெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்றாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பிசியோதெரப்பி நான் ஜாயின் பண்ண எது அந்த திவாகர்னு ஒரு ஜோக்கர் சுத்துறானே அந்த ப்ரொஃபஷனான்னு கேட்கறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறாங்க.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர் ராம் அவர்கள் தான் இருந்திருக்காங்க. இந்த ஃபிசியோதெரபிஸ்ட்னு சொன்னாலே எல்லாருக்குமே இப்போ வந்து சமீபத்தில் ஒரே ஒரு நபர் மட்டும்தான் மைண்டுக்கு வராரு. ஸோ அவரை பற்றி தான் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஆக்சுவலாக டாக்டர் திவாகர் அவரை பற்றி தான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேச போகிறோம். பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
பிரதர், எனக்கு என்னன்னா இப்போ நிறைய பேர் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்ன்றது வெளியே சொல்றதுக்கே கொஞ்சம் யோசிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து தோண ஆரம்பிக்குது. ஏன்னா ஃபிசியோதெரபிஸ்ட் சொல்லிட்டா ஏ நீ அவர் டீமா அவங்களா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி ஆயிடுதுல. ஸோ இந்த ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர் திவாகர் அவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் இல்லை, அவர் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் படித்த படிப்பாலே படிப்பை விட இவரால் வந்து எங்கள் பேர் டேமேஜ் ஆனதான் ஜாஸ்தி. பேஷண்ட் வந்தால் கூட நீங்கள் சொன்ன மாதிரி தான், பேஷண்ட் வந்தால் கூட ஃபிசியோதெரபிஸ்ட்னா திவாகர் சார் தான் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
எல்லாருக்கும் அவர் பேர் வந்து பிரபலம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி பண்ணிட மாட்டீங்களேன்னு கேட்குறாங்க,
ஓ, திவாகர் மாதிரி பண்ணிட மாட்டீங்களா?
பண்ணிட மாட்டீங்களே அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படி என்ன பண்றாரு அவரு நீங்க பார்த்த வரைக்கும்?
இல்லை, அவர் வந்து நிறைய கோமாளித்தனமான வீடியோஸ் போடுறாரு. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் வீடியோஸும் போடுறாரு. அதுவும் நாங்கள் நிறைய பார்த்ததுல தப்பு தப்பாக தான் இருந்துச்சு.
ஒரு ஒரு சில பேஷண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ராக்சர் கேஸ் இருக்கும். ஃப்ராக்சர் கேஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் கட்டு போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வேக்ஸ் இல்லை ஏதாவது ஒரு சூடு ஒத்தரம் கொடுத்துட்டு மெதுவாக மொபிலைஸ் பண்ணி தான் அந்த பேஷண்ட் காலை மடக்கிறதா இருந்தாலும் கையை மடக்கிறதா இருந்தாலும் பண்ணணும். பட் அவர் வந்து அப்படியே போட்டு வளைப்பார், கத்துவாங்க. அந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே கத்துவாங்க. அந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட், பக்கவாதம் வந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா நடக்க வைக்கிறதுக்கு அதுக்குன்னு ஒரு ப்ரோட்டோகால் இருக்கு, ஒரு ப்ராப்பர் ப்ரொசீஜர் இருக்கு நடக்க வைக்கிறதுக்கு. அவர் என்னன்னா காலை எட்டி வச்சுட்டு இருப்பார் நடக்க வைக்க சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம் தப்பாக இருக்கும். பார்க்கும்போதே வீடியோலேயே எப்படி இருக்குன்னா அப்போ நேரில் பார்த்தா எப்படி இருக்கும்னு தெரியல. ஸோ அதனால அதே மாதிரி அதான் அவர் ஒரு கோமாளித்தனமாக பண்ணுறாரு இல்லையா, அதனால மக்கள் வரும்போது ஒரு பயம் இருக்கு. ஃபிசியோதெரபிஸ்ட் மேலே இப்போ ஒரு பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு,
ஓ, இப்போ புதுசாக ஃபிசியோதெரபிஸ்ட்னா இந்த மாதிரி ஏதாவது பண்ணிடுவாங்களோ?
பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
சரி, இப்போ நீங்கள் பேஷண்ட்லாம் நீங்கள் ட்ரீட் பண்ணுற விஷயத்த நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறதெல்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அலோவ் பண்ணுவாங்களா?
ஆலோ வித் பேஷண்ட் கன்சர்ன் தான்.
ஆ
அவங்க கிட்ட கேட்டுடுவோம், இந்த மாதிரி வீடியோஸ் போட போறாங்க உங்களுக்கு ஓகேவானா ஓகேன்றவாங்க. அது ஒரு மார்க்கெட்டிங் தானே, இந்த ஓ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்றாங்க போல அப்படின்ற ஒரு மார்க்கெட்டிங்.
ம்
அப்புறம் மக்களுக்கு ஒரு அவேர்னஸ், ஃபிசியோதெரப்பினா இவ்வளோ இருக்கா அப்படின்ற ஒரு அவேர்னஸ், அதுக்காக கேட்டுட்டு வீடியோ போடுவோம்.
ஏன்னா இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரப்பி யார்ட்டையாவது போகலாமா அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவர் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. ஃபிசியோதெரப்பினா ஒருவேளை அவரை மாதிரி பண்ணிடுவாங்களோ, இல்லை அவர் இந்த மாதிரிலாம் பண்றாரு, கத்துறாங்க, நீங்க சொல்ற மாதிரி கத்துறதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரியே ட்ரீட் பண்ணுவாங்களோன்ற ஒரு பயம் ஒன்று வருதுல்ல.
ம் கத்துறாங்க. ஆ
ஸோ இப்போ இவரால் இந்த ஃபிசியோதெரப்பி அந்த ஒரு சர்க்கிளுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறீங்க?
ம் இல்லை, இவரால் பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவர் பண்ற கோமாளித்தனத்தால இவரை திட்ட வரவங்கள பிசியோதெரப்பி சேர்த்து திட்ட ஆரம்பிச்சிடாங்க. பிசியோதெரபிஸ்ட்னா யாரு, கை கால் அமைக்க விடுறவங்க தானே அப்படின்னு ரீசெண்டாக பயில்வான் ரங்கநாதன் அவரெல்லாம் கூட பேசியிருந்தாரு. ஸோ இவரால் வந்து எங்களோட ப்ரொஃபஷனோட நேமும் டேமேஜ் ஆகுது.
ம்
ஸோ இப்போ எங்கள் அசோசியேஷன்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம், இவர் மேலே வந்து கேஸ் கொடுத்து இவரை எய்தர் ப்ராக்டிஸ் பண்ணாமல் விட ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்க விடணும், இல்லைன்னா ஃபிசியோதெரபிஸ்ட் நீங்கள் வந்து இந்த மாதிரி வெளியே போர்ட்ரே பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கோம் நாங்கள்.
ஓ, அவர் ஃபிசியோதெரபிஸ்ட்னு வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
சொல்லக்கூடாது, இல்லை ஒன் இயராவது அவரோட லைசன்ஸை கேன்சல் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ஓ, அதுக்கான ப்ரோட்டோக்கால்லாம் போயிட்டு தான் இருக்கா இப்போ?
ப்ரோட்டோகால் போயிட்டு இருக்கு. இப்போ நம்மளுக்கு கவுன்சில் வந்துருச்சு, தமிழ்நாட்டில் கவுன்சில் வந்துருச்சு, இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை.
ஆ
இம்ப்ளிமெண்ட் ஆனோடனே எங்களோட முதல் ஸ்டெப்பே அதுதான், இவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இவர் மேலே கேஸ் கொடுக்குறது தான் எங்களோட முதல். இப்போ வரையும் எங்கள் சைட்லேருந்து எதுவுமே கேஸ் வந்திருக்காது, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதுதான் சரி, அதுதான் கேட்க வரேன். அதே மாதிரி இவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு, இவர் வந்து கிட்டத்தட்ட மீடியாவுக்குள்ள வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட ஆகுது. ஆனா இப்போ இந்த நேம்லாம் டேமேஜ் ஆகுறது எல்லாமே இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நான்கு மாசமா மூணு நாலு மாசமா வந்துட்டு இந்த விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா பிசியோதெரபிஸ்டா யாராவது வெளியே வந்து இவர் பண்ற தப்பு, இவர் வந்து இந்த மாதிரி பண்ணணும், இல்ல எங்க போனாலும் இவர் சொல்ற மொதல் வார்த்தை என்னன்னா I am doctor, நான் ஒரு பிசியோதெரபிஸ்ட், என்னோட படிப்புக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி தான் இவர் அதை சொல்லி மத்த எல்லாரையும் இழிவு பண்றாரு.
ம்
மத்த எல்லாத்தையும் இழிவுபடுத்துறதுக்கு காரணம் என்னன்னா இவர் நான் ஒரு டாக்டர், நான் ஒரு பிசியோதெரபிஸ்ட், நீ யாரு அப்படின்ற கேள்விதான்.
இழிவுபடுத்துறாரு, அது கரெக்டான பாயிண்ட். ம் ம்
யா இவரை எதிர்த்து யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டாலும் நான் ஒரு பிசியோதெரபிஸ்ட், நீ எப்படி என்ன கேள்வி கேட்கலான்றாரு.
ஆ
ஆனா இதை சார்ந்து ஏன் எந்த பிசியோதெரபிஸ்டுமே வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க, பேச மாட்டாங்க?
இல்லை, இத்தனை நாள் நாங்கள் பொறுமையாக இருந்தோம். சரி ஓகே இவர் பண்ணுறதுல ஏதோ கோமாளித்தனமாக இருக்குன்னு பொறுமையாக இருந்தோம். பட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாதியை பற்றி பேசுறது, ஒருத்தருக்கு வந்து பக்கவாதம் வரணும்னு சொல்றது, பக்கவாதம்ன்றது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. அவ்வளோ வந்து நாங்கள் டெய்லியும் பார்ப்போம். டெய்லியும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பக்கவாதம் வந்த பேஷண்ட்டையாவது நாங்கள் பார்த்துருவோம். வீடே வந்து அவ்வளோ பாவமாக இருக்கும். எப்படியாவது இவங்களை சரி பண்ணி விட்டுடணும் அப்படின்றதான் எங்களோட நோக்கமாக இருக்கும். ஆனால் இவரும் இந்த ப்ரொஃபஷனில் தான் இருக்காரு. இவரும் கண்டிப்பாக பார்த்துருப்பாரு. இவர் வீடியோஸ்லேயே கூட இந்த மாதிரி பக்கவாதம் வந்தவங்க பேஷண்ட்ஸை இவர் பார்க்குறதா பார்த்துருக்கோம். அவர் எப்படி அப்புறம் இன்னொருத்தருக்கு பக்கவாதம் வரணும்னு நினைக்கலாம்? நினைக்கிறதே தப்பு. அது ஒரு வீடியோவில் வந்து சொல்றாரு, பக்கவாதம் வரணும் உனக்கு, நீ பண்ண பாவத்துக்கு. அதுவும் நீ பண்ண பாவத்துக்குன்னா அப்போ பாவம் பண்ணவங்களுக்கு தான் பக்கவாதம் வந்திருக்கணுமா சொல்லுங்க? பக்கவாதம் வர்றதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. மூளைக்கு போற ரத்த ரத்த ஓட்டத்துல பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதுதான் பக்கவாதம்.
ஓ அப்படியா? ஆ,
ஆமா. இவர் என்ன சொல்றாரு, நீ பண்ண பாவத்துக்கு, பாவத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்கப்பா.
இல்ல என்ன பாவமா இருக்குன்றீங்க? அவர் இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க நியாயம் அப்படி பார்த்தா.
அது பாவமா?
ஐயோ, பாவம் என்னன்றதை நம்ம பார்த்தோம்னா மேபி அவர் இன்டர்வியூ எடுத்திருப்பாரு, அவருக்கு தேவையில்லாத ஒரு கேள்வியை வந்து அந்த இடத்துல வந்து கேட்டிருப்பாரு.
ம். தேவையில்லாத கேள்வி இல்லை, அவர் கேட்டது கரெக்ட் தான்.
இல்ல அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தேவையில்லாத ஒரு கேள்வியை வந்து அங்க கேட்டிருப்பாங்கன்றதுக்காக தான் இந்த பாவ செயல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
தேவையில்லாத. ம். ஆமா.
சரி, நீங்க வந்து பிசியோதெரபிஸ்ட் வந்து வெளியே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிசியோதெரபிஸ்ட் வந்து வெளியே வந்துருங்க, ஒரு ஜென்ரல் பர்சனா திவாகர் வந்து டாக்டராகவும் இல்லாம இப்போ நடக்கிற இந்த ஒரு விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும் திவாகரை பார்க்கும்போது?
ம். ஓகே. அவர் ஒரு மனுஷனே இல்லைன்னு தான் தோணுது. எப்போ ஜாதியை பத்தி பேசினாரோ அதுலயே அவரோட அந்த மனித தன்மைன்றது போயிடுச்சு. மனுஷனும் இல்லை, அவருக்கு ரெஸ்பெக்ட்ன்றது இதுக்கப்புறம் கொடுக்கவே கூடாது. அவர்ல அவன் இவனே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமா நடந்துக்கிறார். ஏன்னா ஒரு கொலை நடந்திருக்கு, கொலை பண்ணவர் போயிட்டு ஏன் ஜாதிக்காரன், அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வேற சொல்லுவாரு. எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ கோபம் வருது. ஏன்னா ஒருத்தன் வந்து ஒருத்தரை போட்டு கொலை பண்ணியிருக்கான், கொலை பண்ணவன் நல்லா இருக்கணும்னு சொல்ற நீ, அது இன்டைரக்டா வேற சொல்லுவாரு, இந்த மாதிரி உங்க கேஸ்டுக்குள்ளேயே உங்க சர்க்கிள்குள்ளேயே லவ் பண்ணுங்க, அப்ப இல்லைன்னா என்ன பண்ணுவ, இந்த மாதிரி ஆளை வச்சு வெட்டுவ, அப்படிதான் இருக்கு. அப்ப இவர் எப்படி நம்ம ஒரு மனுஷனை ஏத்துக்க முடியும் சொல்லுங்க?
சரி, அப்படி பார்க்கும்போது அதே மாதிரி இந்த சூர்யா அவர்கள் வந்து சொல்றதா இருக்கட்டும், சூர்யா சார் அவர்கள் வந்துட்டு சொல்றதா இருக்கட்டும், ஸோ அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
உம் அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சூரியோட விஷயத்தை எடுத்துக்கோங்க. சூரியோட விஷயத்துல அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் படிச்ச படிப்புக்கு, நீ படிச்சது ஓகே பிசியோதெரப்பி, அதை வச்சுட்டு நீ எப்படி இதுல போய் சம்பளம் கேட்பேன்? அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சூரிய வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் நடிக்கலாம், நான் எப்படி அஞ்சுக்கும் பத்துக்கும் நடிப்பேன், நீ சினிமால நீ என்ன பண்ண,
நான் இது உங்கள்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். பிசியோதெரபிஸ்ட் படிச்சிருந்தா சினிமா நடிக்க போகும்போது முப்பது லட்ச ரூபா சம்பளம் வாங்கலாமா ஃபர்ஸ்ட்?
அது எப்படி வாங்க முடியும் சொல்லுங்க? அதான் நீ எப்படி கேட்ப? நீ படிச்சது பிசியோதெரப்பி, ஏதோ நீ ஒரு ஆக்டிங் ஸ்கூல் போயிட்டு ஆக்டிங்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி இவ்வளோ நேஷனல் அவார்ட்லாம் வாங்கியிருக்க, இல்லை ஒரு குட்டி குட்டி அவார்ட்லாம் வாங்கியிருக்கேன்னா ஓகே. நீ படிச்சது பிசியோதெரப்பி, நான் படிச்ச படிப்புக்கு நான் இந்த சம்பளம்லாம் வாங்க மாட்டேன் அப்படின்னா, பிரதர் பிசியோதெரபிஸ்ட் நல்லாவே ஏர்ன் பண்ணலாம், இவர் ஃபீல்டுலேயே நல்லாவே சம்பாதிக்கலாம், அதுல ஓகே. நீ அதுல ஓகே, அதுல ஒன்னு ஹீரோவா கூட இருக்கலாம். பட் இதுல நீ இன்னொரு ஃபீல்டு சினிமாக்கு வரும்போது நீ ஜீரோ தான், இப்பதான் புதுசா வர. அப்ப எப்படி நீ வந்து சூரியோட கம்பேர் பண்ணுவ? அப்புறம் சூர்யாவை பார்த்து வந்து என்ன பார்த்து தான் அவரே காப்பி அடிக்கிறாருன்னு சொல்றது.
யார் யாரை காப்பி அடிச்சாலும் ஊருக்கே தெரியும். அவர் வந்துட்டு என்னை பார்த்து அவர் காப்பி அடிச்சாருன்னு சொல்றது. அதுக்கப்புறம் அட்லி அட்லியை பார்த்து அவன்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்றது. யோசிச்சு பாருங்க, அது எப்படி இருக்கும் கேட்கும் போதே ரொம்ப, ஏன் இந்த ஆள் இப்படி ஆயிட்டாரு? ஆரம்பத்துல எல்லாரும் நீங்க எல்லாம் தான் வளர்த்து விட்டீங்க, சோசியல் மீடியா சேனல் வச்சிருக்கிறவங்க தான் வளர்த்து விட்டீங்க அவரை, இன்டர்வியூஸா எடுத்து எல்லாருக்கும் பிரபலப்படுத்தினது. பட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா தெரியலன்னு தெரியல, இப்படிப்பட்ட ஆளான்றது தெரிஞ்சா தெரியலன்னு தெரியல, இல்ல இப்போ இப்படி மாறிட்டாரான்னு தெரியல.
ஸோ அதே மாதிரி இப்போ ஃபிசியோதெரபிஸ்ட் அப்படின்றவங்க அதற்கான ஒரு கோட்பாடுகள் இருக்கும்ல. ஃபிசியோதெரபிஸ்ட்னா இது இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும், இந்தந்த விஷயங்கள் வந்து எப்படி ஒரு இப்போ நாங்கள் ஒரு ஆங்கராக இருக்கோம்னா எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், ஒரு நெறியாளர்கள் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அந்த மாதிரி ஃபிசியோதெரபிஸ்ட் ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், ஆனால் அதை வந்து அவர் ஃபாலோ பண்ணுறது கிடையாதுன்ற மாதிரி நீங்கள் ஏதாவது நோட் பண்ணிருக்கீங்க?
முதல்ல பிசிக்கலி ஃபிட்டா இருக்கணும் பிசியோதெரபிஸ்ட்னா. ஏன்னா பிசியோதெரப்பி மீன்ஸ் மேஜரா நம்மளோட ரோல் எங்கன்னா எக்ஸசைஸ்ல தான் இருக்கும். ஒரு பேஷண்ட்டுக்கு எக்ஸசைஸ் கொடுத்து செயல்பட வைக்கிறதா இருக்கும். இவர் பார்த்தீங்கன்னா தொப்பை இவ்வளோ பெருசா வச்சுக்கிட்டு நடக்கிறது இவரே இப்படி இப்படி நடந்துகிட்டு இருப்பாரு. அவர் எப்படி பேஷண்ட்டுக்கு கெயிட் ட்ரைனிங் டீச் பண்ணுவாரு? எப்படி பே மற்றவங்களை எப்படி நடக்க வைப்பாரு? பிசிக்கலி ஃபிட்டா இருக்கணும், அதுதானே ஒரு பிசியோதெரபிஸ்ட். ஸோ அதுலேயே அவரோட குவாலிட்டி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் பண்ற ப்ராக்டிஸ்லாம் பார்த்தா தெரியும்.
சரி, இப்போ நீங்கள் தமிழ்நாடு கவுன்சில் வச்சிருக்கீங்க, ஃபிசியோதெரபிஸ்ட் ஒரு சங்கம்லாம் வச்சிருக்கீங்களா, அந்த சங்கத்துல அவர் இருக்காரா இல்ல?
சங்கத்துல இருக்காரு. ஆக்சுவலி உங்களுக்குலாம் இப்போதான் இவரை தெரியும். இப்போ இந்த கடந்த ஒரு பத்து மாசமோ ஒரு வருஷமாவோ தான் நான் எங்களுக்கு வந்து நூறு ஃபாலோவர்ஸ், அவர் ஐம்பது ஃபாலோவர்ஸ் இருக்கும்போதே எங்களுக்கு தெரியும்.
ஒரு வருஷமா? ஆ ஆ
எங்க அசோசியேஷன்ல இருந்தாரு. அசோசியேஷன்லயும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்த ஆள் இவர்.
ஓ அப்படியா?
அசோசியேஷன் தப்பு அப்படின்னு சொல்லி அசோசியேஷன்ல இருக்கிறவங்கள பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருப்பாரு. அப் தப்பு தப்பா வீடியோஸ் போடுவாரு.
ஆ
அப்ப நாங்க இக்னோர் பண்ணிடுவோம், சரி ஏதோ பேசிட்டு போறாரு அப்படின்னு விட்டுடுவோம். அதுக்கப்புறம் நீங்க இந்த மாதிரி வளர்த்து விட்டீங்க அவரை.
ஆனா அதே மாதிரி ஆரம்ப கட்டத்துல வந்துட்டு இந்த பிசியோதெரபிஸ்ட்க்கு டாக்டர்லாம் பட்டம் கொடுக்கணும்னு சொல்லி இவர் தனியா போய் ஒரு லெட்டர்லாம் எழுதி கொண்டு போய் எல்லாம் இப்படி இப்படி ஆட்டி எங்கேயோ போய் போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் போட்டுட்டு வருவாரு.
யார்கிட்ட கொடுத்தாரு சொல்லுங்க பாப்போம். போஸ்ட் ஆஃபீஸ்ல போட்டு வருவாரு. அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. நாங்க பாப்போம் என்ன இந்த ஆள் கோமாளி தர மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இவரை மதிக்கவே மாட்டோம். ஏன்னா அங்க உங்களுக்கு நார்த் சைட்ல அவ்வளவு போராட்டம் நடக்கும், கோர்ட்ல இவ்வளவு கேஸ் போயிட்டு இருந்துச்சு. அதான் சொல்றேன், இந்த டாக்டர் பட்டமே எங்களுக்கு சிம்பிளா கிடைக்கல. இப்போதான் என்சிஹெச்பி ஆக்ட் ஒன்று பாஸ் ஆச்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல, National Commission for Allied and Health Care ப்ரொஃபஷன்ல physiotherapist can use the word doctor அப்படின்னு வந்துச்சு. இது எங்களுக்கு ஈஸியா கிடைக்கல. இத்தனை வருஷம் போராட்டம், இத்தனை வருஷம் போராட்டத்துல இப்போதான் டாக்டர்ன்ற பட்டமே எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆனா அதையும் அவர் பக்கம் மாத்தினாரு, நான் போயிட்டு லெட்டர்லாம் கொடுத்தேன், அதனாலதான் வந்துட்டு கவர்மெண்ட் டைரக்டா வந்து பேசுறதுனாலதான் டாக்டர் பட்டம் கிடைச்சிச்சுன்ற மாதிரிலாம்.
அவர் பக்கம் லெட்டர் கொடுத்தேன் அப்படி சொல்றாரு. பழைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பாரு, சும்மா எதையாவது வச்சுட்டு புடிச்சிட்டு பண்ணாரு.
ம்
அது ஆனா என்ன பண்ணாரு எது பண்ணாருன்னு அவருக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது.
அதே மாதிரி நீங்க ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தீங்கல்ல, இவருக்கு பதில் கொடுக்குற மாதிரி இவரோட பண்றதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வந்துச்சு?
ம் ம்
அதுக்கு இவர் ஏதாவது திருப்பி ரிப்ளை சொன்னாரா?
மக்களோட கமெண்ட்ஸ் ஃபுல்லாவே பாசிட்டிவ் தான். இவர் வந்து போன வருஷமே நாங்க ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுக்கே அகேன்ஸ்டா பேசி ஐடியை பிளாக் பண்ணிட்டாரு அவரு.
உங்க ஐடியாவா?
என்னோட ஐடி பிளாக்ல இருக்கு இப்போ, பிளாக் பண்ணி வச்சிருக்காரு.
நீங்களுமா?
ஆமா, பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. சரி அது ஓகே. இந்த மாதிரி வந்து ரீசெண்டாக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி அவர் எப்படி நீங்கள் பேசலாம், நீங்கள் அவரை பற்றி எனக்கு ஃபோன் பண்ணி மிரட்டல் விட்றது.
ம் உங்களுக்கா? ஆ உங்க நம்பர் எப்படி கிடைச்சிச்சு?
நம்ம இதில் இருக்குல்ல இன்ஸ்டா பேஜ் அதிலெல்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து எடுத்து ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காரு.
அந்த இதுல இருந்தது. ஆ ஓகே. ஆ ஆ அவரே ஆள் செட் பண்ணி விட்றாரோ?
மிரட்டுறாரு என்ன ஆள் செட் பண்ணி விட்ருக்காருன்னு தான் தோணுது.
ஆ என்ன கேட்டார் ஆக்சுவலா?
நைன்டி பர்சன்ட் கன்ஃபார்மாக தான் இருக்குது. ஏன்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஆடியோ ப்ளே பண்ணிட்டா
You are posting your videos for your own purpose, and why you are like talking about Diwakar? He's, you know, he's doing for his job and you doing your job. Then what the f doing, Matt? Tell me. You do your business, Matt. Why you are talking about him? நீ உன் வீடியோ போட்டு நீ பண்ற ப்ரொமோஷன், அவன் அவன் வீடியோ போடுறான், உனக்கு என்னடா மயிறு அதுல? நீ பெரிய புடிங்க மாதிரி நீ வீடியோ போடுறல, உனக்கு பேஷன்ஸ் வேணும், உனக்கு வேணும் அந்த மாதிரி அந்த மாதிரி நீ அந்த மாதிரி இல்லை பாரு.
இதுதான் ஒரு பேசின ஆடியோ.
சும்மா இதை யாருன்னே தெரியல உங்களுக்கு. இது யாரு பேர்லாம் சொல்லவே இல்லை.
ப்ரைவேட் நம்பர், பேர்லாம் வராது, நம்பர் வராது, ப்ரைவேட் நம்பர் அப்படின்னு வரும், பிளாக் பண்ண முடியாது.
ஆக்சுவலா இதுல வந்து நம்பர் வராது இப்போ. ஆ
நம்பர் கால் வந்துக்கிட்டே இருக்கு.
ஆ ஆனா இதுல இருந்து கால் வந்துட்டே தான் இருக்கு. சரி, இப்போ இது உங்களுக்கு கொஞ்சம் பேடா ஃபீல் ஆகலையா? நம்ம ஒரு ஒப்பீனியன் வைக்கிறோம், அதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்றப்போ திருப்பி நீங்க எவ்வளோ ரிஜெக்ட் பண்ணாலும் பிளாக்கும் பண்ண முடியாதுன்றப்போ கால் வந்துகிட்டே இருக்குல்ல.
ம்
ஸோ அது உங்களுக்கு ரொம்ப பேடா ஃபீல் ஆகலையா? திருப்பி நீங்க ஏன் இதை வந்து திருப்பி ஸ்டெப் அவுட் எடுக்கிறீங்க? விட்டுட்டு போக வேண்டியது தானே.
இல்லை அப்படி விட முடியாதுல்ல. இப்போ நம்ம வந்து வேற எந்த யாரை பத்தியுமே நம்ம பேசுறது கிடையாது. நிறைய பேர் சொசைட்டில நிறைய விஷயம் நடக்குது, பட் அதை பத்தி நான் பேசணும் அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க சொசைட்டி பத்தி. பட் ஒரு பிசியோதெரபிஸ்ட் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது அது தப்பா படுதுல்ல எங்களோட கணக்கு. ஏன்னா என்னோட ப்ரொஃபஷன் அது. எங்களோட ப்ரொஃபஷன்ல இருந்து ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கும்போது அது தப்பா படுது. அதை நம்ம எடுத்து சொல்லி தானே ஆகணும்.
சரி, இப்போ நீங்க கவுன்சில் உங்களோட அந்த ஒரு டீம்லலாம் இருப்பீங்க, பிசியோதெரபிஸ்ட் அந்த குரூப்லலாம் பேசும்போதோ மீட்டிங் வைக்கும் போதோ திவாகரை பத்தி அதிகமாக என்ன சொல்லுவீங்க, என்ன பேசிப்பீங்க?
ஜோக்கர் தான் பேசுவோம்.
ஆ
அந்த ஆள் கிடக்கலாம் லூஸு, இக்னோர் ஹிம் அப்படின்னு தான். இப்போ கூட ஒரு மெசேஜ் வந்திருக்கு, இக்னோர் ஹிம் தான் மெசேஜ் வந்து.
இல்ல ஸ்டெப்பா ஒன்று எடுத்து வைக்கணும், இதுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆக்ஷன் நம்ம எடுத்துக்கணும், ஏன் இவ்வளவு தவற விட்டுட்டோம், இவ்வளவு நாட்கள் நம்ம விட்டுட்டோமான்னு யோசிச்சது உண்டா? இப்போ
யோசிச்சிருக்கோம் கண்டிப்பா. நம்ம ஆரம்பத்திலேயே அவரை பேசி ஏதாவது பண்ணியிருக்கலாம் போல இருக்கு.
இதை நம்ம
இனிஷியலா ஃபோன் போட்டும் சொல்லியிருக்கோம், பிரதர் நீங்க பண்றது தப்பா இல்லை, தப்பா இருக்கு, பிசியோதெரபிஸ்ட் நம்மளோட இதை பாதிக்குது அப்படின்னு சொன்னா வந்து உங்களுக்கு நான் என் ப்ரொஃபஷன்ல நான் ஏதாவது தப்பு பண்ணனா, ப்ரொஃபஷன்ல ஏதாவது தப்பு பண்ணனா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருந்தாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜாதியை பத்தி பேசுறது, இன்னொருத்தருக்கு பக்கவாதம் வரணும்னு பேசுறது, இப்போ இது வந்து ப்ரொஃபஷனை தானே பாதிக்குது.
ஏன்னா இப்போ ஜிபி முத்து சொல்லும் போது அவர்லாம் வந்து லோ கேஸ்ட்டு, ஸோ அவரை பற்றிலாம் பேச வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதுங்கிறது ரொம்ப தப்பான ஒரு இம்ப்ரெஷன் வந்து காட்டும்.
ஆ ஆ
நமக்கு வந்து திவாகர் அப்படின்றத தாண்டி பிசியோதெரபிஸ்ட் திவாகர் அப்படின்றது தான் எல்லாரோட மைண்ட்லேயே வந்து பதிஞ்சிருக்கு.
ம் அப்படிதான் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு அவரு.
அப்படிதான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காரு. ஏன்னா எங்க போனாலும் நான் ஒரு பிசியோதெரபிஸ்ட் டாக்டர், என்ன நீங்க மரியாதை கொடுத்து பேசணும், எனக்கான மரியாதை நீங்க கொடுங்க, ஒரு பிசியோதெரபிஸ்ட்கான மரியாதை கொடுங்கன்றாரு. ஆனா அதே பிசியோதெரபிஸ்ட் வெளியே போய் எல்லா இடத்துலயும் ஒரு நெகட்டிவ் பேரை வந்து சம்பாதிச்சுட்டே வர்றாரு. இது வந்து திவாகரை வந்து ஒதுக்கிட்டு ஒரு பிசியோதெரபிஸ்ட் அப்படின்றது மேல மொத்தமா போய் விழுகுதுன்றப்போ அது உங்களோட சைடு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும்.
ம் ம் ரொம்ப பாதிப்பு ஏற்படுது.
இதோட படிக்க வரவங்களும் ஐயோ பிசியோதெரபிஸ்ட் படிச்சோம்னா நம்மளும் திவாகரை வச்சு எதாவது கம்பேர் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள வர ஆட்கள் குறைய ஆரம்பிச்சிருவாங்களே இப்போ.
கம்பேர் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு குறைய ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு மெசேஜ் பண்றாங்க. இப்போ பிசியோதெரப்பி சேர்ந்துருக்கிற ஸ்டூடெண்ட், ப்ரோ நான் இப்போ தான் ஸ்டூடெண்ட் பிசியோதெரப்பி சேர்ந்துருக்கேன், பட் இவர் இப்படி பண்றது வந்து எனக்கு ரொம்ப தப்பா படுது, என்னெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்றாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பிசியோதெரப்பி நான் ஜாயின் பண்ண எது அந்த திவாகர்னு ஒரு ஜோக்கர் சுத்துறானே அந்த ப்ரொஃபஷனான்னு கேட்கறாங்க.
ம்.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறாங்க. என்கிட்ட வந்து பர்சனலாக மெசேஜ் அனுப்பி புலம்புறாங்க.
சரி, ஒருவேளை நீங்க திவாகர் நேரடியா பாக்குற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன கேட்பீங்க, என்ன சொல்லுவீங்கன்னு நினைப்பீங்க?
முதல்ல ஒரு பிசியோதெரப்பி பத்தி ஒரு நாலு கேள்வி கேட்பேன்.
ஆ.
அப்போ நான் இப்போ அதான் ஓப்பன் சேலஞ்ச், அவரை வந்து பேச சொல்லுங்க. ஏன்னா மற்ற இன்டர்வியூலாம் நீ உனக்கு என்கிட்ட கே கேள்வி கேட்க தகுதி இல்லைன்னு தானே ஓடிடுறாரு. பிசியோதெரப்பி பத்தி நான் பிசியோதெரபிஸ்ட் தான், நீங்களும் பிசியோதெரபிஸ்ட் தான், ஒரு நாலு கேள்வி கேட்குறேன், எனக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஏன்னா கரெக்டான கேள்வி கேளு, கரெக்டான கேள்வி கேளு, கரெக்டான கேள்வி பிசியோதெரப்பி இப்படி முடிச்சிருக்கல, அதை பத்தி நான் கேட்கறேன், எனக்கு பதில் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு தான் கேட்பேன் நான்.
ம். இப்ப இப்ப நீங்க இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்கன்னா நாளைக்கு உங்களை பத்தி ஒரு உரிமையில சொல்லுவாரு.
கண்டிப்பா.
உரிமையில சொல்றதை தாண்டி உங்களை விமர்சனம் பண்றாங்களே நம்மள, அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் இல்ல.
ம்.
அவங்க கிட்ட வந்து பொண்ணுங்க கிட்ட எல்லாம் வந்து தப்பா நடந்துப்பாங்க, அவங்க கிட்ட எல்லாம் யாரும் போகாதீங்க, அந்த சேனல் கிட்ட போகாதீங்க, இந்த சேனல் கிட்ட போகாதீங்க, அவங்க அபியூஸ் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம்
இவர் சொல்றாரு. இப்போ ரீசெண்டாக இன்னொரு இன்டர்வியூ இன்னொரு சேனல்ல கூட பார்த்தீங்கன்னா இவரோட வீடியோ ஒன்று மாட்டுச்சு. இந்த மாதிரி வேற ஏதோ பொண்ணுங்கிட்ட உடனே பேச ஆரம்பிச்சோடனே உடனே வீடியோ இது வாய்ஸ் ரீல்ஸ் பண்ணலான்னு கூப்பிடுறது, வாய்ஸ் மெசேஜ் கேட்கறது, அந்த மாதிரி பண்றது.
ரீல்ஸ் பண்ணலாம்,
இல்லை ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் இப்போ இவரை நம்பி வந்து ஃபீமேல் பேஷண்ட்ஸ் வருவாங்க, இவரே பொண்ணுங்கிட்ட தப்பா நடந்து நிறைய வீடியோஸ் கூட வருதே. ஒரு ஒரு பொண்ணு காலை பிடிச்சிட்டு வந்து என்னப்பா உன்னை பார்த்தோன்னே எனக்கு மூடு மாறிடுச்சுன்னு சொல்றது.
ம்.
இவரை நம்பி எப்படி ஃபீமேல் பேஷண்ட்ஸ்லாம் வருவாங்க? ஏன்னா ஆல்ரெடி இப்போ ஒரு மூவியில வந்து ஃபீமேல் இந்த பிசியோதெரபிஸ்ட்டை பத்தி தப்பா காமிச்சிருந்தாங்க. நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்காரு, வெகுளி இன்னசென்ட்னு நம்ம எல்லாரையும் ஏமாத்தி நம்ப வச்சிருக்காரு. இப்போ ஒன்று ஒன்றா கேள்வி கேட்கும்போது அவரோட ரியல் ஃபேஸ் வெளியே வருது.
ஸோ இது தாண்டி எனக்கு இப்போ எனக்கு இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, உண்மையிலேயே அவர் பிசியோதெரபிஸ்டா இல்லையான்றதை கண்டிப்பா நீங்க வந்து கண்டுபிடிக்கணும்.
கண்டிப்பா
அந்த டைம் நாங்களும் உங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவோம் bro. Thank you bro, thank you so much.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. Thank you thank you so much.